தாயாரின் உடல்நிலை சீர்பெறுவதற்கும் பிரசவம் சுகமாக அமைவதற்கும் உறவினர் நண்பர்களின் தொடர்பு நன்கு அமையப் பெறுவதற்கும் வீடு மனை முதலியன செம்மையுற கட்டி முடிப்பதற்கும் ஓத வேண்டிய பதிகம். இடம் திருச்சிராப்பள்ளி. இறைவன் தாயுமானேஸ்வரர், இறைவி மட்டுவார்குழலம்மை. திருச்சிற்றம்பலம். டிஸ்கிரிப்ஷனில் இத்திருப்பதிகம் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். நன்றி. நாள்தோறும் இடைவிடாமல் ஓதி வாருங்கள். இறைவனருள் நிச்சயம் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நரைவல் ஏறு ஒன்றுடையானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடையானை சீராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. கைமகவு ஏந்தி கடுவனொடு ஊடி கழைவாய்வான் செம்முகமந்தி கருவறை ஏறும் சீராப்பள்ளி வெம்முக வேழத்து ஈருரி போர்த்த வீர்தானி பைமுகனாக மதியுடன் வைத்தல் பழியன்றே. மந்தம் முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தன் புனமும் சுனையும் சூழ்ந்த சீராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடை ஓரும் எம்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீளத்து இடைவகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சீராப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனலெறியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக சென்றனரேனும் சீராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரல்லாமை உரைப்பீர்கள் நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. வெய்ய தன் சாரல் விரிநிற வேங்கை தன்போது செய்ய பொன் சேரும் சீராப்பள்ளி மேய செல்வனார். தையல் ஓர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலைவோட்டில் ஐயமும் கொள்வரார் இவர் செய்கை அறிவாரே. வேய் உயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேய் உயர் கோயில் சீராப்பள்ளி மேய செல்வனார். பேய் உயர் கொல்லி கைவிளக்காக பெருமானார் தீ உகந்தாடல் திருக்குறிப்பாயிற்று ஆகாதே. மலை மல்கு தோழன் வழிகட ஊன்றி மலரோன் தன் தலைகளனாக பழி திரிந்து உண்பர் பழிவோரார். சொலவள வேதம் சொலவள கீதம் சொல்லுங்கால் சில அளபோலும் சீராப்பள்ளி சேடர் செய்கையே.
அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடிக் கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சீராப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளீர் உமை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாது உடை நீத்தோர்களும் கஞ்சினால் காலை ஊனா பகலுண்டு ஓதுவார்கள் உரைக்கும் சொல் பேணாது உரு சீர் பெறுதும் என்பீர் எம்பெருமானார் சேனார் கோயில் சீராப்பள்ளி சென்று சேர்மினே. தேநயம்பாடும் சீராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த கானல் சங்கு ஏறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்த நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்தவரொடு மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.